சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினாலு பதினஞ்சு பதினாறாவது வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். இந்த சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல மோசே எழுதின அந்த தெய்வீக பாதுகாப்பை குறித்து சொல்லிவிட்டு, நமக்கு எல்லா வகையிலும் அவர் நமக்கு பாதுகாப்பையும் சுகத்தையும் கொடுத்து விட்டு அடுத்து சொல்றார், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால். இப்போது நாம் ஜெபிக்கும்படியாக கூடி வந்திருக்கிறோம். நமக்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய உறவினர்களுக்காகவும் நம்ம குடியிருக்கக்கூடிய கிராமத்திற்காக, பட்டணத்திற்காக, நம்முடைய நாட்டுக்காக, தேசத்திற்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக கூடி வந்திருக்கிறோம். இப்ப ரட்சிக்கப்படாதவர்கள் அவங்களுக்கு அந்த ஆத்ம பாரம் இருக்காது. அவங்க பிரச்சனை தீர வேண்டும், வியாதி போக வேண்டும், சமாதானம் வேணும், விடுதலைக்கான காரியத்தை கேட்கிறார்கள். நல்லது, அதையும் ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். முதலாவது அவர்கள் இயேசுவை ஆண்டவராக இரட்சகராக உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக்கப்படுகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகள் ஆன பின்பு நாம் உரிமையோடு அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். எப்ப வேணாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதுல போய் நம்ம வேண்டி அதற்கான பதிலை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். இப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களாக வந்திருக்கிறோம். சபைக்காகவும் சபை குடும்பங்களுக்காகவும் நம்ம பட்டணத்திற்காக ஜெபிக்கும்படியாக வந்திருக்கிறோம். கர்த்தர் வந்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். வாஞ்சையா தாகமா ஜெபிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஆட்கள் இல்லை. மற்ற எல்லா காரியத்துக்கும் ஆட்கள் இருக்காங்க, ஆனா ஜெபிக்க ஆட்கள் இல்லை. கொஞ்ச பேராக இருந்தாலும் நீங்க கர்த்தருடைய சமூகத்துல வந்து ஜெபிக்க வந்திருக்கிறீங்க. கர்த்தர் வந்து உங்களுடைய இருதயத்தை அறிந்திருக்கிறார். இங்க எழுதி இருக்கிறபடி அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியினால் அப்படிங்கிறார். வாஞ்சையோடு வந்திருக்கான். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன். இன்றைக்கு ஜெபிக்க வந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் அதற்கேற்ற கனத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஒரு கலசம் தண்ணி கொடுத்தா கூட கணக்கு வைக்கிறவர். ஆத்மாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், சபை வளர வேண்டும், ஜனங்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும், கர்த்தருடைய வல்லமை பெரிதாக விளங்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வந்திருக்கிறதுனால கர்த்தர் அதற்கேற்ற பலனை கொடுப்பார்.
இன்னைக்கு சொல்லுவாங்க, ஏன் வந்து ஏன் நம்ம ஜெபிச்சாத்தான் ஆண்டவர் கொடுக்கணுமா? ஏன் என்னுடைய குறைவுகள் என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிஞ்சிருக்காருல்ல, அவர் எனக்கு செய்யலாமே அப்படின்னு அநேகர் கேட்கிறார்கள். நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் அப்படின்னா, அவர் வந்து ஜெபத்தை கேட்கிறவர். மனுஷனை உண்டாக்குனப்ப ஏதேன் தோட்டத்துல வைத்து அவனுக்கு வேலையை கொடுத்து பண்படுத்தவும் காக்கவும் கட்டளையிட்டார். ஆனா அந்த வேலையை செய்யாம போனதுனால, பிசாசு பேச்ச கேட்டதுனால அந்த அதிகாரம் ஆளுகைய இழந்துட்டாங்க. இழந்துட்டதுனால எல்லாருமே வந்து பாவத்துக்கு அடிமையா போய்விட்டார்கள். இயேசு வந்து அவர் வந்து ஊழியம் செய்கிற பொழுது அவர் உபவாசம் இருந்தார். நாற்பது நாள் உபவாசம் முடிந்த உடனே சாத்தான் சோதிக்க வந்தான். சோதிக்க வந்து ஒவ்வொரு நீ தேவனுடைய குமாரனானால் சந்தேகத்தை கொண்டு வர்றான். ஏவாள்கிட்ட எப்படி இந்த பழத்தை சாப்பிட்டா நீ கடவுள் மாதிரி ஆயிடுவேன்னு அவருக்கு தெரியும் அப்படின்னு சந்தேகத்தை கொண்டு வந்தது போல, இயேசு மடத்துல தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும் சொல்றப்ப, மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனிதன் பிழைப்பான் என்று வசனத்தை சொல்லி அவனை தோற்கடிக்கிறார். மறுபடியும் பாருங்க, இயேசுவையே தூக்கிட்டு போய் தேவாலயத்து உப்பரிக்கையின் மேல நிறுத்தி அங்கிருந்து நீர் கீழே குதிச்சீர்னா சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல உன்னுடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள்னு சொல்லி இருக்கிறது. அப்படி குதித்தீர் என்றால் தேவதூதர்கள் வந்து உம்மை தாங்கிக் கொள்வார்கள். அதாவது மனுஷன் சொல்றதுக்காகவோ இல்ல பிசாசு மனிதர்கள் சொல்றதுக்காகவோ நம்ம அந்த காரியம் செய்யக்கூடாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அப்படி எழுதி இருந்தாலும் உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதாக இருப்பாயாக என்று எழுதி இருக்கிறது. என்ன சந்தேகத்தை உண்டாக்குறான், நீ தேவனுடைய குமாரன் தானே, அப்ப சந்தேகமா சந்தேகம் இல்லைன்னா குதி, ஆண்டவரை பாதுகாக்கட்டும் அப்படின்னு. கர்த்தர் சொல்லாம எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. மூன்றாவது சோதனையில அவருக்கு அவருக்கு ஒரு நிமிடத்துல உலகத்தின் சகல மகிமைகளையும் இயேசுவுக்கு காண்பித்து, ஒரு தடவை என் காலில் விழுந்து பணிந்து கொண்டா எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு உனக்கு நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிறப்ப, இயேசு மனிதனாக பிறந்தது நம்மை ரட்சிக்கிறதுக்காக, இந்த உலகத்தை மீட்கிறதற்காக, ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆளுகை அதிகாரத்தையும் மீட்டு மீண்டுமாக அவருடைய பிள்ளைகளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு தான் இயேசு வந்திருக்கிறார். இவரை கொண்டு இவருக்காகத்தான் எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டது. ஆனா அவன் சொல்றான், என்னை ஒரு தடவை காலில் விழுந்து கும்பிட்டா எல்லாத்தையும் தருகிறேன் அப்படிங்கிறப்ப அவர் சொல்லியிருக்கலாம், நான் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனேன், வெள்ளியும் பொண்ணும் என்னுடையது, இங்க இருக்கக்கூடிய மிருகங்கள் பறவைகள் ஊரும் பிராணிகள் எல்லாமே நான் தான் உண்டாக்குனேன், அதனால வந்து நீ எனக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு, உனக்கு அதிகாரம் இல்லைன்னு அவர் சொல்லி இருக்கலாம். ஆனா அவர் சொல்லல. லூக்கா சுவிசேஷம் நாலாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிட்ட சொல்றான், எல்லா மகிமையும் காண்பித்து விட்டு இவைகள்லாம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு இஷ்டமானவனுக்கு நான் கொடுப்பேன். அப்ப என்ன அப்படின்னா எல்லாமே அவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டது. ஆதாம் அடகு வைத்து விட்டான், எல்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்கு, எனக்கு சித்தமானவனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு அவன் சொல்றப்ப கர்த்தர் சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை ஆராதித்து அவரை மட்டும் பணிந்து கொள்வாயாக.